மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே. மாதாவே கார்மேல் மாதாவே, எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளுமே.
அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, கார்மேல் அன்னையின் நவநாளிலே இருக்கின்ற நாம் ஒவ்வொரு நாளும் கார்மேல் அன்னையை சார்ந்த அற்புதங்களையும் அவரால் மனிதர்களுக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதங்களை பற்றியும் நாம் தியானித்து வருகின்றோம். இன்று அன்னை மரியாள் நமக்கு அளித்த உத்திரியத்தை அணிவதால் நமக்கு கிடைக்கும் பலன்களை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். முதலாவதாக, நம் அன்பு அன்னை நமக்கு வெளிப்படுத்தியது, உத்திரியம் என் ஆடை, அதை நீ அணிந்து கொள்வதால் என்றும் எப்பொழுதும் என்னை நினைக்கிறாய், நானும் உன்னை நினைக்கிறேன், நானும் உனக்கு உதவி செய்கிறேன் என்று வாக்களித்திருக்கின்றார். உத்திரியம் அணிந்திருப்பவர்கள் அன்னை மரியாவிடம், அன்னையே, நாங்கள் உம்மை வணங்குகின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம், உம்முடைய பாதுகாப்பில் நம்பிக்கை வைக்கின்றோம் என்று ஒவ்வொரு நொடி பொழுதும் சொல்லாமல் சொல்கின்றோம். அது கண்டிப்பாக நம் வாழ்விலே உத்திரியம் அணிகின்ற ஒவ்வொரு பொழுதும் நடக்கின்றது. உத்திரியம் மீட்பின் அடையாளமாகவும் ஆபத்து நேரங்களில் பாதுகாப்பு அரணாகவும் உள்ளத்தின் பயம் போக்கி அமைதியையும் சமாதானத்தையும் தரும் அடையாள சின்னமாகவும் திகழ்கின்றது. உத்திரியம் இறை பாதுகாப்பின் அடையாளமாகவும் தீய சக்திகள் நம்மை அணுக விடாமல் தடுக்கின்ற தடுப்பு சுவராகவும் இருக்கின்றது. விண்ணக தந்தையால் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் வல்லமை அருளப்பட்ட நம் அன்னை மரியா உத்தரியம் அணிபவருக்கு எவ்வளவு பாதுகாப்பு அளிக்கின்றார் என்றால், ஆன்மா மனம் திருப்பப்பட்டு உலகம், உடல், அழகை என்ற தீய சக்திகளிலிருந்து காப்பாற்றப்பட்டு நல்ல தயாரிப்புடன் இறை இரக்கத்தின் நல்மரணம் அடையும் வரை அன்னை துணை இருக்கின்றார்கள். உத்திரியம் அணிவோர் மரியன்னையின் அருள் ஆசீரையும் பாதுகாவலையும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பெறுவது மட்டுமின்றி மரணத்திலும் மரணத்திற்கு பிறகும் கூட அன்னை மரியாவின் பரிந்துரையால் பரலோகத்திற்கு செல்வார்கள் என்று திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார். அன்னை மரியாள் திருத்தந்தை இருபத்தி இரண்டாம் அருளப்பருக்கு அளித்த ஒரு காட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். கிபி ஆயிரத்து முன்னூற்று பதினான்காம் ஆண்டு நம் அன்னை மரியா கர்தினால் ஜேம்ஸ் ஓசாவுக்கு காட்சியளித்து அவரை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றி திருத்தந்தை பதவிக்கு உயர்த்துவதாக வாக்களித்திருந்தார்.
மேலும் அக்காட்சியில் நம் அன்னை மரியா உத்திரியத்தை பக்தியுடன் அணிந்து கார்மேல் சபையினரோடு பங்குதாரர்களாக இணைந்திருப்பவர்களுக்கான ஒரு சிறப்பான பேறுபலனாக செபாட்டின் பிரிவிலேஜ் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும் சனிவார உரிமையை தன் மகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பதாகவும் இச்செய்தியை உலகிற்கு அறிவிக்கும்படி கூறியிருக்கின்றார்கள். இச்செய்தி கிபி ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் நாள் திருத்தந்தை இருபத்தி இரண்டாம் அருளப்பரால் கொடுக்கப்பட்ட சாக்ராத்திசிமோ உத் குல்மினே என்னும் கடிதத்தில் இடம்பெற்றுள்ளது.